இது வரைக்கும் இந்தியாவில் எவ்வளவோ சாமியார் சில்மிசம் பண்ணி சிக்கியிருக்காங்க. சிக்காதவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லவங்கெல்லாம் கிடையாது, அவங்களும் கூடிய சீக்கிரம் சிக்குவாங்க. இதில் முக்காவாசி முண்டங்க கை வச்சது பூராமே சின்ன சின்ன பொண்ணுங்க, மைனர் பொண்ணுங்க அத்தனை பேர். ஆனால் இது வரைக்கும் எங்கேயாச்சும் இந்த சாமியாரெல்லாம் செஞ்ச தப்புக்கு சரியான தண்டனை அனுபவிச்சிருக்காங்கன்னு எங்கேயாச்சும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? That's a beauty of Bajaka. Yes, of course, it's a very சாதனையாக வந்து வெளியில சொல்ல முடியாத ஒரு சாதனை இது. அதுதான் உண்மையிலே ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இப்போ ஆக்சுவலி இந்த சாமியார்ன்றால இந்த சாமியார்ல இவங்க ஒரு சைடில் மட்டும் எடுத்துக்காதீங்க. நான் சொல்றது இந்து சாமியாரோ இஸ்லாமிய சாமியாரோ இல்லை கிறிஸ்துவ சாமியாரோ எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. இந்த முள்ள மாதிரியே முடிச்சவைக்கு அத்தனை பேரும் எல்லா ட்ரெஸ்ஸு அவங்க பண்ணுற விஷயந்தான் டிஃப்ரெண்ட்டே தவிர, பட் அந்த ரூமை போட்டுக்கிட்டு பண்ணுற வேலையில எல்லாருமே ஒரே மாதிரியாக தான் இருக்கிறாங்கன்னு வைங்க முக்காவாசி பேர். ஆனால் இது வரைக்கும் எக்ஸ்போஸ் ஆனதெல்லாம் இந்த போலீஸ் என்கொயரி மூலமாக இருக்கும், இல்லை இப்போ இந்த தர்மஸ்தாலாவில் யாரோ ஒருத்தர் ஒரு துப்பு கொடுத்து பண்ணுவாங்க அந்த மாதிரி ஆயிருக்கும். முத முறையாக இந்திய வரலாற்றிலேயே இந்தியன் ஏர்ஃபோர்ஸு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு. ஒரு மண்டவீங்கி சாமியார் பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோபி. சாமியார்னா என்ன சார் அர்த்தம்? எல்லாத்தையும் அடக்கி உடக்கி மடக்கி உட்கார்ந்து இருக்கவன் தானே சாமியார். ஒரு நாள் கூட அந்த நினப்பை அடக்க முடியாதவங்களா என்ன சாமியார்? ஆனா இவங்கெல்லாம் எப்படியோ ஊருக்குள்ள நான் ஒரு சாமியாரு அப்படின்னு சொல்லி அத்தனை பேரையும் நம்ப வச்சிடுறாங்க சார். இங்க நிறைய நமக்கு தெரிஞ்சதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரே பாபா. ஆனால் ஆல் ஓவர் இந்தியாவில் ஏகப்பட்ட பாபா திரியிறாங்க. அந்த ஐஐடி பாபா, புல்லட்டு பாபா, அப்புறம் ஆசிரம் பாப்பு, அப்புறம் கம்ப்யூட்டர் பாபா, இன்னும் ஏகப்பட்ட பாபாக்கள் திரியிறாங்க. இந்த பாபா ராம்தேவ் உட்பட இவங்க எல்லார் மேலேயும் ஐபிசியில் இருக்க அத்தனை கேஸுகளும் இருக்குது. பிஎன்எஸ் ஐபிசின்னு சொன்னால் ஒத்து வராது. நான் என்ன ட்விட்டர்லேருந்தே மாறுறடா, என்னைய போய் பிஎன்எஸ்க்கு சடனாக மாறச்சுன்னா நான் எப்படி மாறுறது?
அந்த எல்லா இந்தியா இதில் இருக்க எல்லா கேஸுமே அவங்க மேலே போடலான்னு அவ்வளோ கேஸ் இருக்கு. ஆனால் இவங்க எல்லாருமே அவங்களும் திருந்தலை, இப்போ அதை பார்த்துட்டு அதே வேலையை பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் திருந்தலை. கேஸு தானே போட்டுக்க. இப்போ கூட இந்த குர்மீத் ராம் ரஹீம் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன், அந்த மனுஷன் கொலை கேஸ் கன்விக்ட் ஆகிட்டாப்புல. கன்விக்ட்னா குற்றவாளி, நிரூபிக்கப்பட்டது. அதே மாதிரி ரேப் கேஸு அட் அ டைம்ல 2 ரேப்பு, 2 சாத்ரிஸ்னா சம்மந்தம் இல்லாத யாரோ ஒருத்தவங்க கிடையாது, அவர் கூடவே அவருக்கு பணிவிடை செய்வாங்க இல்லைங்களா, பெண் சாமியார் துறவிகள், அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டு, அவங்கள ரேப் பண்ணதுக்காக ஆள் வந்து ப்ரூவ் ஆகி நிரூபணமாகி 20 years jail, 20 வருஷம் ஜெயிலு தீர்ப்பை கொடுத்தாச்சு ஹரியானால. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, அவர் பரோலில் வெளிவராத வருஷமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 14-15 முறை பரோலில் மட்டுமே வந்திருக்காப்புல. ஒரு முறை பரோலில் வந்தாருன்னா 40 நாள், 15 நாள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 வருஷத்தில் ஒரு 2 வருஷம் மனுஷன் வெளியிலேயே கவர்மெண்ட்டு கொடுத்துருக்குப்பா. கரெக்டாக எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் ஆளை எடுத்துருவாங்க போல வெளியில். இந்த அளவுக்கு ஒரு கன்விக்டட் குற்றவாளியை, ரேப் கன்விக்டட் குற்றவாளியை வெளியில கவர்மெண்ட் எடுத்து ஃப்ரீயாக போக விடுது. எந்த அளவுக்கு இதுதான் தர்மம். சொன்னாங்க இல்லையா, இந்து தர்மத்தை ஃபாலோ பண்றவன் தப்பு பண்ணுவான்னு உங்களால நம்ப முடியுதா? முடியுமா உங்களால? இப்போ இந்த லிஸ்டில் புதுசாக ஒரு ஃபேஸ் ஜாயின் ஆயிருக்கு. மூஞ்சியை பார்த்தீங்கன்னா முள் இல்லாத பலாப்பழம் மாதிரியே இருப்போம், முழு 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 முழுன்னு இருக்கும். நல்லா பட்டை கிட்டையெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு முருகனே கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருப்பாப்புலன்னா பார்த்துக்கங்களேன். அந்த அளவுக்கு தான் மனுஷன் பயங்கர டீசன்சியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அவர் பேர் சுவாமி சைத்தன்யானந்த சுவாமிகள். சைத்தன்யானந்தா அலைஸ் பார்த்தசாரதி, அவரோட ஒரிஜினல் பேர் பார்த்தசாரதி. வயசு 62. சார் இந்த வேலையை கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா பார்த்துக்கிட்டு வர்றாப்புல. அதாவது இப்போ ரீசெண்டாக ஆகஸ்ட் மாதம் அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆயிருந்தது. ஆனால் இந்த 2025 கம்ப்ளைண்ட் இல்லாமல் சார் மேலே 2009 2016 இந்த டைம்லயே வந்து கம்ப்ளைண்ட் போயிருக்கு. ஆனால் அன்னைக்கு அவங்களோட அந்த கம்ப்ளைண்ட்டு பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை, வெடிக்கலை. ஏன் வெடிக்கலை அப்படின்னா லோக்கலில் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்காங்க. ஐயாவோட அந்த ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அவர் இந்த இவர் சரஸ்வதி இருக்கார் இல்லையா, அந்த சரஸ்வதி சைத்தன்யானந்த சரஸ்வதி சுவாமிகள் டெல்லியில் ஒரு பெரிய அறக்கட்டளையோட டைரக்டர், பெரிய போஷான ஏரியாவில் அது வந்து இருக்குது. அது இந்த PGMDA சொல்லுவாங்க இல்லை, இந்த போஸ்ட் கிராஜுவேட்டு கோர்ஸ் ஒன்று, அந்த மாதிரி கோர்ஸுக்கான இடங்கள் அவர் தான் டைரக்டர். அவங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா பல பிரான்ச்சஸ் இருக்குது. டெல்லியில் முக்கியமாக பிச்சுக்கிட்டு போகுது. அங்கே சில ஃபெசிலிட்டிஸ்கெல்லாம் உண்டு. என்னென்னா அந்த இதில் சேர்ப்பாங்கல்ல ஸ்காலர்ஷிப். நியாயமாக இதுக்கெல்லாம் யார் போராடணும்னா நம்ம பேச வேண்டியதே கிடையாது. ஆனால் பேச வேண்டியவங்கெல்லாம் எங்கே பேண்டேஜ் போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு தெரியல. மற்றதுக்கெல்லாம் கத்து கத்துன்னு கத்துவாங்க, இதுக்கு ஏன் கத்த மாட்டேன்றாங்கன்ட்டு. ஏன்னா இந்த ஆள் போட்டு அமுக்கி பிதுக்கி படாப்படுத்துன பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் இடபிள்யூஎஸ்ல வந்தது. இடபிள்யூஎஸ்ல என்னன்னு தெரியல, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். இந்த அரிய வகை ஏழைகள்னு பாங்க பற்றியெல்லாம், அந்த அரிய வகை ஏழைகள் 8 லட்சமா வருஷத்துக்கு 8 லட்சம் கீழே வாங்குறவன் வாழ்றதுக்கு வழி இல்லாதவன் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணுச்சு. அந்த இடபிள்யூஎஸ் ஸ்கீமுக்கு உள்ள வந்த பொண்ணுங்களை தான் இந்த ஆள் பாடா படுத்தியிருக்கான். இப்பயும் கரண்ட்ல வந்து இருக்கிறவங்க யாரும் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. என்னடா சாமியார், அதுலேயும் வயசு 62, இவனெல்லாம் போயிட்டு வாடா போடான்னு நீ சொல்லலாமாடா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. அவனுக்கு அந்த மரியாதையை ரொம்ப அதிகம். நான் இதை விட இன்னும் ரொம்ப ஃப்ராங்காக பேசணும்னு ஆசைப்பட்றேன். பட் ஆனால் முடியாது, யூடியூப்கார கழுத்தை பிடிச்சி நெரிப்பேன், வெளியிலே வீடியோவை விட மாட்டேன். அதுக்காகவே மரியாதையை பேசுவேன். அந்த நாய் என்ன பண்ணியிருக்கு, எல்லாம் இப்போ ரீசெண்டாக வந்து வாட்ஸ்அப்பில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலி ஸ்பார்க் எங்கே ஆச்சு அப்படின்னா, இந்த காலேஜில் படித்த எக்ஸ் ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க, பாஸ்ட் அவுட் ஒருத்தவங்க, இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் எங்கேயோ ஒரு அவங்க வேலை பார்க்குறாங்களா இல்லை அவங்களுக்கு எங்கேயாச்சும் லிங்கான்னு தெரில, ஒரு கேப்டன் குரூப்புக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. பட் இது வெளியில் யாருக்குமே தெரிகிறது இல்லை. அப்படியே ஒன்று ரெண்டு பேர் போய் வெளியில் சொன்னாலும் அதை யாரும் வந்து சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டாவோ இல்லை அவங்களோட கஷ்டத்தையோ ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸு இன்ஸ்டியூட்டுக்கு ஷேர் பண்ணியிருக்கு. அதை ஒரு அஃபிஷியல் மெயிலாக இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் போட்டிருக்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் மெயிலேருந்து அது வந்தோன்னே அதுக்கு அப்புறம் தான் என்ன ஏதுன்னு சொல்லி என்கொயரிக்கு ஆளை செட் பண்ணுறாங்க. செட் பண்ணி பார்க்குறப்ப சைலண்ட்டாக இப்போ ப்ரெசண்ட்டாக படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு 32 பேர், ஒரு பொண்ணுங்க, 32மே பொண்ணுங்க, முக்கியமாக அந்த இடபிள்யூஎஸ் ஸ்கீமில் வந்த பொண்ணுங்க. அந்த பொண்ணுங்க கிட்ட விசாரணை பண்ணப்போ கிட்டத்தட்ட 18 பேர் ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் பேர் சொல்லலை, அவ்வளவுதான். அதுக்காக அவங்கள விட்டுட்டாங்க. அவனுக்கு இவங்க மேலே பேலன்ஸ் இருக்க பொண்ணுங்க மேலே அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிலாம் அவங்க சொல்லலை. இந்த 17 பேரையும் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்கான் பொழுதன்னைக்கு. சார் நம்ம ஒவ்வொரு இது போடுவோம், ஞாபகம் இருக்கா சார்? டிபார்ட்மெண்ட் போடுவோம். இவன் டார்ச்சர் டிபார்ட்மெண்ட், டார்ச்சர் சேம்பர்னே ஒன்று போட்டிருக்கான் கீழே, அவன் ஆஃபீஸுக்கு கீழே அப்படியே. ஆனால் இது சாதாரணமாக அவன் மட்டும் செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது.
அவனுக்கு உள்ளுக்குள்ள சப்போர்ட் வேணும். உள்ளுக்குள்ள சப்போர்ட் இருந்தால் தான் அதுங்களும் பயப்படும். இந்த காலேஜில் இருக்க இந்த டீனு, அப்புறம் வார்டனு, 2-3 அட்மின் ஸ்டாஃப், இவங்க அத்தனை பேரும் அந்த சரஸ்வதி சுவாமிகளுக்கு மாமா வேலை பார்த்துருக்காங்க, சல்லாப வேலைகளை பார்த்துருக்காங்க. அவங்க தான் சில நேரத்தில் வந்து பொண்ணுங்களை வந்து அந்த பிரெயின் வாஷ் பண்ணுறது இல்லையா. இப்போ என்ன பண்ணியிருக்கான், எப்படி மாட்டியிருக்கான் அப்படின்னா, அந்த பொண்ணுங்களுக்கு இவன் baby I love you, I love you baby, அது இல்லாமல் நான் சொன்னபடியெல்லாம் நீ செஞ்சுட்ட, கம் டு my home அப்படின்ற மாதிரி கம் டு my room, உன்னைய நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் காசெல்லாம் தர வேண்டாம், என்னென்னமோ சொல்லி மைண்ட் வாஷ் பண்ணி எல்லாருக்கும் ஒரே மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணியிருக்கா. அந்த பொண்ணுங்களால் இம்சை தாங்க முடியல. என்ன பண்ணியிருக்கான்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைட்டாக ஆரம்பிப்பானா. ஆரம்பிச்சுட்டு அந்த பொண்ணுங்கெல்லாம் ஒத்து வந்துச்சு ரிப்ளை. சில பேர் அதில் விழுந்துருவாங்க, அதெல்லாம் உண்மை. அதாவது பணம் தர்றேன், உன்னைய பாஸ் பண்ணி விட்றேன், உன்னைய வெளியில எல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன், நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், உன் ஃபியூச்சருக்கு எப்படி நான் செட்டில் பண்ணிடுறேன். இந்த வார்த்தைக்கு விழுகிறவங்களும் இருக்கிறாங்க. மனசு அவ்வளவு ஸ்ட்ராங்காலாம் இருக்காது, கிரிப்பாலாம் இருக்காது. ஆனால் அதை மீறி இது வேண்டாம் அப்படின்றவங்களும் இருப்பாங்கல்ல, வேண்டான்றவங்கள விட்டுறணும். நியாயமாக அதுதான், வேண்டான்றவங்கள விட்டுறணும். ஆசை காட்டி வரல அப்படின்னா அத்தோடு அவங்களா கட் பண்ணி விட்டுறணும். ஆனால் ஓகே சொல்கிறவங்களோட ஓகே சொல்லாதவங்கள்ட்ட தான் சாருக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட் தான். அவங்கள அப்படியே ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார் கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுமா, நீ எனக்கு ஓகே சொல்லலை அப்படின்னா உன்னால் இந்த காலேஜை விட்டு வெளியில் பாஸ் பண்ணி போக முடியாது, காலேஜை விட்டு போக முடியாது. ஏன்னா அவங்களோட அந்த டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா, அகடமிக் டாக்குமெண்ட்ஸ், அந்த டிசி, மார்க் ஷீட்ஸு, இது வரைக்கும் வந்தது எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒரிஜினலாக அங்கே தான் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. முடியாதுன்றவாங்களாம். இது நடந்திருக்காங்க, கடைசி வரைக்கும் முடியாதும்பாயலாம். அதனால வந்து அவங்க ஆமான்னு சொல்ல முடியாமல் இல்லைன்னு சொல்ல முடியாமல் அவன் பண்ண வேலைகள் அத்தனையும் அனுபவிச்சுக்கிட்டு, வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு அவங்க அங்கே படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சாமியாருக்கு ஹோலியை கொண்டாடுறதுன்னா அவ்வளோ இஷ்டமா. ஹோலியை கொண்டாடுறதுல பொண்ணுங்களெல்லாம் வரிசையாக கூப்பிட்டு வச்சு நிற்க வச்சு சார் ஹோலி கொண்டாடுவாராம், நிற்க வச்சு. அதுக்கப்புறம் தனியாக கூட்டி போய் எந்த பொண்ணை ரொம்ப பிடிக்குதோ அந்த பொண்ணை தனியாக கூட்டி போயிட்டு வீடியோலாம் எடுத்து வச்சுட்டு நைட்டு 12 மணிக்கு மேலே தனியாக வேறு வீடியோ போடுவாப்பிள்ளையா அந்த பொண்ணுங்களுக்காக. உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த ஆங்கிளில் நீ அவ்வளோ அழகாக இருக்க, இன்னமும் சொல்ல முடியாத வார்த்தைகள் நிறையா அதில் பூந்து விளையாண்டுருக்குன்னு வைங்களேன். இதில் வர ஸ்பெஷல் பூஜா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாப்பிள்ளையா ஹரித்வாருக்கு.
பிடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு போய் ஸ்பெஷல் பூஜா. ஹரித்வாரில் ஒன்றும் பண்ண மாட்டாரா, ரிட்டர்ன் வர்றப்ப டெல்லியில் வச்சு சம்பவத்தை செஞ்சுட்டு தான் வர்றதா. இது அத்தனையும் அங்கே நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 15 வருஷமாக நடந்திருக்கு. ஆனால் இது வரைக்கும் ஒரு பயர் தப்பி தவறி ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னாலும் கூட அதை பற்றி எவனுமே யோசிக்கிறது இல்லை, அதை எவனும் காது கொடுத்து கேட்கறது இல்லை, விட்டுருவாங்க. இப்போ அந்த விஷயம் ஸ்பார்க்காகி வெளில வந்திருக்கு. ஆனால் ஆள் அப்ஸ்காண்ட், ஆள் எங்கே இருக்கான்னு தெரியல. யூகேல இருக்கான்றாங்க, ஆக்ராவில் இருக்கான்றாங்க, மொரிஷியஸில் இருக்கான்றாங்க. ஆனால் எங்கே இது வரைக்கும் இப்போ ஃபைனலாக ஆள் எங்கே இருக்கான்னு சொல்லவே இல்லையா. இதில் வேற ஊருக்குள்ளே நம்பர் பிளேட்டை மாற்றி வேற ஓட்டிட்டு வந்திருக்கு. ஓட்டிட்டு UN number, sorry UK number. அந்த யூகே நம்பரில் ஆளுங்க கேட்டாங்க, என்கொயரி பண்ணி பார்த்தா அந்த நம்பர் நாங்கள் யாருக்குமே கொடுக்கலையே, எப்படி ஒட்டுனா அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப அதுலேயும் பல விஷயங்கள், ஃபோர்ஜரி, ஸ்கேமு, செக்ஷுவல் அப்யூஸு, ஏகப்பட்டது எல்லாமே நடந்தது. இது அத்தனையும் அவங்க கூட இருக்கிறவங்க, லோக்கலில் இருக்கிறவங்க சப்போர்ட்டோட தான் நடந்திருக்கு. சார் 62 வயசு. ஸோ இதுக்கு இதை இவங்க மட்டும் இல்லை, ஆனால் இதுக்கெல்லாம் என்னைக்கு எப்போ தண்டனை அப்படின்றது இல்லை. இருக்கிறவங்கெல்லாம் படிக்கிறதுக்கு தான் இருந்த ஒரே ஒரு இடம். அதாவது மற்ற காலேஜில், ப்ரைவேட் காலேஜில் அந்த இதெல்லாம் கூட வந்து ஓகே, இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒழுக்கமாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். நம்ம பொண்ணு போனபடியே திரும்பி நல்லா வருவா, அவளை நல்லா வந்து மோல்டு பண்ணி அனுப்புவாங்க, கலாச்சாரத்தை எல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு என்ன அக்மார்க் இந்து பொண்ணா, அதுக்காகத்தானே இங்கே வச்சுருக்காங்க அந்த டெஸ்ட், அது தானே. ஆனால் இது அவங்க நினச்சதுக்கு எல்லாமே எதிர்மாறாக நடந்துருக்கு. எல்லாத்தையும் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, வேற எதுவும் இல்லை. அதாவது இவர் ஸ்பிரிச்சுவல் சாமியாராக இருக்கவர் ஃபிசிக்கல் சாமியாராக இருந்திருக்காப்புல பார்த்து. ஆனால் இதெல்லாம் ஒன்றும் வெளியில் பெருசாக வராது, பேசினாலும் பேச விட மாட்டாங்க, அப்படியே அமுக்கி விட்டுருவாங்க. கொஞ்ச நாள்ல மறுபடியும் ஒன்றும் நடக்காது. அவன் ரிட்டர்ன் வந்து அங்கே பிரின்சிபலாக உட்கார்ந்துருக்கிறது கூட நமக்கு தெரியாதுன்னா பார்த்துக்கங்களேன். வருவேன், மறுபடியும் அங்கேயே உட்காருவேன். ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாள் கழித்து அடியிலேருந்து ஆரம்பிப்பான், விட்ட இடத்துலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவான். இங்கே நம்மளால் ஏதாவது செய்ய முடியும்? ஏன் முடியாது அப்படின்னா, அவங்க மேலே தப்பு சொன்னால் அது நம்ம இந்தியா மேலேயே தப்பு சொல்கிற மாதிரி இல்லையா? நம்ம கலாச்சாரத்தை சீரழிக்கிறது இல்லையா? குருநாதரா அப்படிலாம் சொல்லலாமா? சாமியாரே பண்ணாலும் சைலண்டாக என்ன சாமியார் எவ்வளோ நேரம் பண்ண போகிறார்? இவங்களை என்ன பண்ணலாம், என்ன பண்ணணும் நீங்களே சொல்லுங்க. நன்றி.